பத்திரப்பதிவுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அவசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, சொத்துக்களோட உரிமை மாற்றத்துக்காக பத்திரப்பதிவு செய்கிற சமயத்தில் பலதரப்பட்ட ஆவணங்கள், அதே போல் அதோட சான்றுகள், இது எல்லாத்தையுமே வந்து சொத்து வாங்குபவர் வந்து தயார் நிலையில் வச்சுருக்கணும். அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு சொத்து விற்கிறவரால் எழுதி கொடுக்கப்பட்ட ஆவணம், அதே போல் பட்டா மாற்றம் செய்வதற்கான விண்ணப்பம், அதே போல் அதற்கான நீதிமன்ற வில்லை, அதாவது ஸ்டாம்ப்பு, இதுவும் வந்து இருக்கணும். அதே போல் சொத்தில் வந்து கட்டடம் இருந்துச்சு அப்படின்னா பூர்த்தி செய்யப்பட்ட வி படிவம் அதுவும் வந்து இருக்கணும். அதே போல் பத்திரம் பதிவு செய்யப்படுவதற்கு விற்கிறவர் வாங்குகிறவர் ரெண்டு பேரோட புகைப்பட அடையாள அட்டையோட ஒரிஜினல், அதே போல் ஜெராக்ஸ் ரெண்டுமே இருக்கணும். அதிகார பத்திரம் அப்படின்னா சாட்சிகளோட புகைப்பட அடையாள அட்டையோட ஒரிஜினல், அதே போல் ஜெராக்ஸ் இதுவும் வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதே போல் ஆதார் அட்டை, PAN card, voter I D, driving licence, passport, இந்த அஞ்சு வகையான அடையாள அட்டையை மட்டும்தான் ஏற்கப்படும் அப்படின்னு அந்த பதிவுத்துறையானது அறிவிச்சிருக்கு. அடுத்து மீதம் இருக்கிற கிரையத்தொகை வந்து பத்திரம் பதிவு செய்யப்படும் போது கொடுக்கப்படுவதாக இருந்தது அப்படின்னா பத்திர பதிவாளர் முன்னிலையில் கொடுத்து அது பற்றிய குறிப்பை வந்து பத்திரத்தோட பேக் சைடில் எழுதப்படுவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே போல் சொத்தோட மதிப்பு வந்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா எழுதி பெறுபவர் அதே போல் எழுதி கொடுப்பவர் ரெண்டு பேரோட பேன் கார்டு தாக்கல் செய்யப்பட வேண்டும். பேன் கார்டு இல்லாதவங்க அதற்குரிய படிவத்தையும் தாக்கல் செய்யப்பட வேண்டும். சரியான அல்லது குறைவான முத்திரை தீர்வையை ரொக்கம் அல்லது டிடியாக செலுத்தப்படுற நிலையில் அதற்குரிய விண்ணப்பத்தோடு தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதே போல் சந்தை மதிப்புக்கு குறைவான மதிப்பில் ஆவணம் தாக்கல் செய்யப்படுற நிலையில் அசல் ஆவணத்தோட பதிவு அஞ்சலில் அனுப்புறதுக்கு ஏதுவாக சுய முகவரி இடப்பட்ட மூணு உரைகளை உரிய தபால் தலையோட தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதே போல் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கிற சொத்து இருபது சென்ட்டுக்கு கீழே இருக்கிற விவசாய நிலமானது மனையாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சார் பதிவாளர் கருதும் பட்சத்தில் அசல் ஆவணத்தோட அந்த சொத்தோட அடையாளம் காண்பிக்கிறதுக்கு ஏதுவாக எஃப்எம்பி அதே போல் டோஃபோ வரைபடமும் தாக்கல் செய்யப்பட வேண்டும்.
அடுத்து அரசு நிலம், இந்து சமய அறநிலையத்துறை, வக்பு வாரியம் அல்லது இதர பதிவு செய்வதற்கு தடை செய்யப்பட்ட சொத்து தொடர்பான ஆவணம் தாக்கல் செய்யப்படுறப்ப அந்த சம்பந்தப்பட்ட துறையோட தடையில்லா சான்று பெற்று தாக்கல் செய்யப்பட வேண்டும்.